ஐயா எம்ஜிஆர் அவர்கள் பேசுறாங்க, எனக்கு இரண்டே இரண்டு தலைவர்கள், ஒருவர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், இன்னொருவர் பேரறிஞர் அண்ணா என்று பேசுகிறார். திரண்டிருந்த லட்சக்கணக்கான மக்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள். எப்படி தந்தை பெரியாரை மேடையிலே வைத்துக் கொண்டு அந்த அளப்பற்ற தலைவனை அவமானப்படுத்துவது போல நீங்கள் எனக்கு இரு தலைவன், ஒருவர் கலைவாணர் இன்னொருவர் அண்ணா என்று எப்படி நீங்கள் பேசலாம் என்பது போல கூக்குரல் எழுப்பி ஊளையிட்டு சத்தமிடுகிறார்கள். அமைதியாக நின்ற அவர் சொல்லுகிறார், எனக்கு மறுபடியும் சொல்லுகிறார், எனக்கு இரண்டே இரண்டு தலைவர்கள், ஒருவர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், இன்னொருவர் பேரறிஞர் அண்ணா. அந்த இரண்டு பெரும் தலைவர்களுக்கும் தலைவனாக இருந்தவர் தந்தை பெரியார் என்று பேசுகிறார்.
தியாகிகளான தலைவர்களாலே சுதந்திரம் என்பதை அடைந்தோமே. சிலர் மட்டும் அனுமதிக்காமல் பலருக்கும் பயன் தர செய்வோமே.